காவேரி போட்ட வாய்ஸ் நோட்டை பார்த்துட்டு விஜய் வந்து பயங்கரமாக வந்து சந்தோஷப்பட்டார். சந்தோஷப்பட்டுட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார் பக்கத்தில் உட்காந்துட்டு காவேரி கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரெண்டு தடவை எடுக்க மாட்டார். அதுக்கப்புறமா வந்து மூணாவது தடவை எடுத்து என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவமாக பேசுவார். கோவமாக பேசிட்டு, உன்னை நீ வந்து எத்தனை நாள் என்னை அலைய விட்டுருப்ப, ஒரு நாள் ஃபோன் பண்ணலை அப்படின்னு சொன்னோன்னே எத்தனை தடவை கால் பண்ணுற, உன்னைய பொறு, ஒரு 2 நாளாவது உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, 2 நாளாவது வெயிட் பண்ண வச்சு தான் உன்னை வந்து பார்ப்பேன்டி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறார் இல்லையா? அது சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அது முடிஞ்ச அடுத்த நாள் அடுத்த செகண்டு பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மாட்ட வந்து விஜய் வந்து பேசுகிற மாதிரி வந்து நம்ம காட்டிட்டாங்க. அப்போ காவேரி கிட்ட ஃபோன் பேசிட்டு வைக்கிறார் இல்லையா விஜய், அப்போ அதுக்கும் நம்ம சாரதாமாவை மீட் பண்ணுறதுக்கும் நிறைய கேப் இருக்குது. அதில் ஏதோ சம்பவம்லாம் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். நிச்சயமாக வந்து காவேரி கிட்ட கோவமா பேசுகிறாரு, செல்லமாக தான் கோவப்படுறாரு. ஆனால் வந்து காவேரி நிஜமாவே நம்ம மேலே கோவப்பட்டாங்க அப்படின்னு, ஏன்னா ஃபோனில் பேசுறதுனால புரியல இல்லையா? ஆனால் விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்லு என்ன விஷயம் சொல்லி விஷயத்த.